செந்தூர் வீரபாண்டியப்பட்டணம் குடிநீர் தேக்க தொட்டி. நீர்த்தேக்க தொட்டியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீரானது வீணாக செல்கிறது. நீர்த்தேக்க தொட்டியை சுற்றிலும் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகள் குப்பைகளாக மாறியுள்ளது. இந்த பாதையானது வீரபாண்டியப்பட்டணம் பல பகுதியில் உள்ள மழை நீரானது ஓடி வரக்கூடிய மழைநீர் செல்லக்கூடிய வாய்க்கால். வாய்க்காலின் நிலைமை பிளாஸ்டிக்குகளால் நிறைந்து இந்த கால்வாயில் செல்லக்கூடிய மழைநீரானதான் இப்பகுதி மக்களுக்கு பல வீடுகளுக்கு குடிநீராகவும் போர் வாட்டர் மூலமாக பயன்படுத்தப்படுகிறது. மழைநீர் ஓடையினுடைய அவல நிலை வீரபாண்டியப்பட்டணம் பஞ்சாயத்திற்கு தெரியப்படுத்துகிறேன். ஆனால் பஞ்சாயத்து நிர்வாகம் சரியான முறையில் கவனத்தில் அதை எடுத்து சீர்படுத்துவதில்லை. தினசரி காலை இரண்டு மணி நேரம் நானும் பிளாஸ்டிக்களை பல பகுதியில் அப்புறப்படுத்தி வருகிறேன். நீர்நிலைகளை பாதுகாப்பது அரசாங்கத்தினுடைய அந்த பகுதி பஞ்சாயத்தினுடைய கடமை. இந்த நீரோடையினுடைய இரண்டு ஒரு கிலோமீட்டர் இரண்டு கிலோமீட்டருடைய பகுதி முழுவதுமே பிளாஸ்டிக்குகளால் நிறைந்து நீர்நிலைகளை மிகவும் பாதித்துள்ளது. கேன்சர் கொடிய வியாதி பரவுவதற்கு காரணம் இது போன்ற பிளாஸ்டிக் பொருட்களை அப்போ அங்கே பல பகுதிகளில் பஞ்சாயத்து நிர்வாகமே எரிப்பதும் ஒரு காரணம். மாவட்ட ஆட்சி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் பிளாஸ்டிக் கேரி பேக்குகளால் திருச்செந்தூர் வீரபாண்டியப்பட்டணம் பகுதி முழுவதும் மிகவும் சுகாதார சீர்கேடு என்று சொன்னபோது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்கே பிளாஸ்டிக் கிடைக்கிறது என்று கேட்கிறார். அரசாங்கம்தான் அனுமதி கொடுத்து விற்கிறது என்பது கூட இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஒரு அரசாங்கம் ஒழுங்கான முறையில் செயல்பட்டிருந்தால் இது போன்ற வருங்கால சந்ததிகள் இது போன்ற துன்ப நிலையை நோயை எதிர்கொள்ள வேண்டிய நிலை வராது. அனைத்து கடைகளிலுமே பிளாஸ்டிக்குகள் கேரி பேக்குகள் கிடைக்கிறது, நெகிழிப்பைகள். அதை மறுக்க முடியுமா? அரசு அதிகாரிகள் ஏன் கண்டு காணாமல் செல்வது ஏன்? நெகிழி பைகளை தயாரிக்கும் நிறுவனங்களை தடை செய்தாலே எத்தனையோ நீரோடைகளும் விவசாய நிலங்களும் பாதுகாப்பானதாக இருக்கும். பொதுமக்கள் குடிக்கக்கூடிய குடிநீரானது சுத்தமானதாக கிடைக்கும். ஏன் அரசாங்கம் இதை முன்னிறுத்துவதில்லை, முன்னெடுப்பதில்லை? நீரோடைகளின் நிலைமைகள் படு மோசமாக பாட்டில்களும் பிளாஸ்டிக் கழிவுகளும் கிடக்குவதை பார்க்கும் பொழுது இப்பகுதியில் போர் வாட்டர் பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக பயன்படுத்துங்கள். வெந்நீராக பயன்படுத்துங்கள். சுடுநீராக பயன்படுத்தினால் மட்டுமே நமக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். தயவு செய்து சுகாதாரத்தை கொடுங்கள். வீரபாண்டிய பட்டணத்தில் இருந்து பிருத்திவிராஜ்.